எப்போவுமே கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஏன்னா என்னோடய சேலரி எப்போவுமே என் அப்பா கிட்ட தான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் தங்கமயிலோட அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ முதல்ல உன்னோட புருஷனை உன் கைக்குள்ளே போட்டுவே, அப்போ தான் வந்து எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா முதல்ல நீ வெளியே போ, எங்கேயாவது உன் புருஷன் கூட வெளியே சுற்ற போயிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சதால் இப்போது தங்கமயில் அவங்களோட புருஷனோட சேர்ந்து வெளியே எங்கேயாவது போயிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, மீனாவும் அவங்க ஹஸ்பண்டும் சேர்ந்துருந்து பார்க்கும்போது மீனாவோட அம்மா அப்பாவுக்கு வெளியே எங்கேயாவது போய் ஏதாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் மீனாவாத அது முடியலை அப்படின்னு நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாங்க. இன்னொரு சைடு கதிரவன் ராஜேஸ்வரி அவங்க ஃப்ளேம்ஸ் போட்டு பார்க்குறாங்க. ஃப்ளேம்ஸில் பார்த்தீங்கன்னா எனிமி தான் வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் எனிமிக்கு பதிலாக லவ் வருது. அதை பார்த்ததும் அவங்களுடைய மனசில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான பூரிப்பு வருது. நமக்கும் கதிரவனுக்கும் லவ்ஸ் தான் வருமோ அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சி பார்க்குறாங்க. இவ்வளோ நாளும் கதிரவனும் ராஜேஸ்வரியும் எந்த விதமான டச்சும் இல்லாமல் இருந்தாங்க. இனிமே அவங்களுக்குள்ள லவ்ஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதுக்கு முன்னாடியே அவங்க வந்து பயங்கரமான லவ் பண்ணுற கப்புள்ஸ் மாதிரியே இருந்தாங்க. இருந்தாலும் அவங்களால ஒன்றா இருக்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்போவுமே மீனாவும் அவங்களும் அவங்களோட மாமியாரை ரொம்ப ஏற்றி விட்டே இருப்பாங்க. தங்கமயில் ரொம்ப வந்து அட்ராசிட்டி பண்ணுறாங்க, அவங்கள எப்படியாவது நீங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு தன்னோட மாமியார்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் தங்கமயில் மாமியாருக்கு எதுவுமே செவி கொடுக்காத மாதிரியே பண்ணிகிட்டு இருப்பாங்க. எல்லாத்தையுமே தனக்கு தெரிஞ்ச மாதிரியும் மாமியார் சொல்கிறது எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க, செவி கொடுத்து கேட்கவும் மாட்டாங்க. ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மீனா நீங்கள் இவ்வளோ தான் பண்ணுவீங்களா, உங்களுக்கு மாமியார் கத்தி இவ்வளோ தானா, உடனடியாக ஏதாவது பண்ணுங்க, தங்கமயிலை தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மாமியாருக்கே கட்டளை போடுறாங்க. உடனே அவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அடடே என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, தன்னோட கெத்தை எப்படியாவது மாற்றணுமே, தன்னுடைய கெத்தை எப்படியாவது காப்பாற்றிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தங்கமயிலை உடனே அந்த இடத்துலையே நிப்பாட்டிடுறாங்க.